ஆ ஆன் பண்ணிட்டு எடுத்துக்கிருக்கேன்.
அவங்க மாமியார்.
ஒன்று பண்ணுறீங்களா இப்போ?
ஏங்க
இப்போ பண்ணுறீங்களா? ரொம்ப ஃப்ரீ ஆயிடுச்சு.
நல்லா ரைட் அந்த மேலே போக
மேலே
இவ்வளவு தண்ணி தானே ஓட்டை இருக்கு, அதுக்குள்ள நுழைஞ்சிருச்சு. அங்கிட்டுல ஒரு ஓட்டல எல்லாம் அடைச்சாச்சு. அடியில அடியில வந்து போந்திருக்கும் போல.
எலிக்காண்டியே தான் வந்திருக்கோம்.
சரி சரி சரி. ஆ உள்ளதான் ஏறுது.
இது முடியாது. உள்ள எடுத்து கஷ்டம் தான். ஐயோ இதா
ம் ம்
ம் இதே முடியாது.
எனக்கு இங்கிட்டுல அடிக்காம இருக்காங்க. உள்ள அடைச்சி
உங்கள் உடம்பு எங்கிட்டு இருக்கு?
உள்ளே இருக்கு.
பெரிய பாம்பு.
ம்
பெருசுண்ணே வால்.
அந்த கல்லை லேசாக நாட்டி விட்டு அது வரமாட்டேங்குது வெளியே.
உள்ளே ஏறுது. நான் மேலே கூட உடச்சுண்ணே லைட்டாக.
உடைக்கவனே.
உடைங்க உடைங்க
கல் பெரிய கல்லாக இருக்கு.
கல் பெரிய கல் போல.
அந்த கல்லை உடைச்சு விடுங்கண்ணே.
உடைங்க சும்மா.
அதுக்கு அடிபட்டக்கூடாதுன்னே சார், வேற ஒன்றும் இல்லை. ம்
விட்ட உடம்புல உள்ள எடுத்துக்கிறோம்.
எப்படி?
உடம்புல உள்ள எடுத்தா அப்புறம் எல்லாத்தையும் எடுத்துக்கிறோம்.
ம் இதை வச்சு நோண்டிங்களா? ம்
எஸ் மாதிரி இருக்குங்களா?
அண்ணே உள்ளே அந்த சைடில் இந்த கல்லை உடைக்கணும்ண்ணே.
இந்த சைடாண்ணா?
இந்த சைடு வந்து. ஆமாம் சரி. ஆ
எங்கிட்ட
இந்த சைடு விடுங்க.
அது அப்படியே நீளமாக உடச்சி விட்ருங்க டங்கு டங்குன்னு.
நீங்கள் கொஞ்சம் இப்படி ஓங்கி அடியா.
ஆ அந்த கல்லை மாத்திரம் எடுக்கணும்.
அதை எடுத்துட்டா முடிஞ்சு வந்துடும்.
அதையும் கடிச்சு நிற்கிது.
அது பெரிய கல்லாக இருக்குது.
ஆஹா, அது இறங்கிடு சட்டுன்னு உள்ளே இறங்கிடு.
உள்ளே இறங்கி இந்த கீழே செவரை கூட உடச்சுடணே. அந்த செவரை, ஆ கீ செவரு.
ம்
ஆ ஆ அப்படி உடச்சு.
அதனால உடம்பு
ம் அதான் அதான்.
ஆ உடைய உடைக்கணுண்ணே. கல்லை உடைச்சா தான் எடுக்க முடியும்.
இல்லை இல்லை, கொஞ்சம் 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 பார்ப்போம்.
ஆ அது அது அந்த மேட்டை உடச்சு விடுண்ணே.
உடச்சுடணும்.
ம் பொறுங்க பொறுங்க, உடைக்கிறேன் எனக்கு.
கொஞ்சம் உடச்சி பார்த்து
அண்ணா எங்கிட்ட விரிசல் விட்டுருச்சுண்ணே, அப்படியே உள்ளே விட்டு தூக்கி விடணே.
ம் இங்கிட்டா இல்லை, அவ்வளோ தூரத்துக்கா?
இந்த இங்கே விரிசல் விட்டுருச்சு பாருங்க, அதை அப்படியே விட்டு தூக்குங்க, வந்துடும்.
வரையில் இப்படி மடிச்சு
வீடியோ போதுமானே எடுத்துகிட்டே இருக்கவா?
ஏன் எனக்கு
ஆ
திரும்பும்போது இப்படி மடிப்பார் ரெட்டையாக இருந்திருக்கு மடி
இது போட்டு நஞ்சிருமான்னு பார்க்குறேன்.
மடங்கி கிடக்கு.
இல்லை இல்லை வந்துடும். ஆ அவ்வளோதான்.
ம்
அங்கே போய் மடங்கிடுச்சு.
மடங்கிருச்சு.
பெருசு.
அந்த மடங்கி அந்த சுற்றி வரையில் மடங்கி நிற்க வந்து வெளியே வரலையா?
ம். மூணு அடி நாலு அடி இருக்கு அண்ணே.
உள்ள வந்துட்டாரு, திருப்பி போக முடியல.
ஆ திங்கலை, எதுவும் திங்கலையாண்ணே. திண்ட மாதிரி தெரில.
தலையை கொடுக்கறது
ஏரியாவுக்கு நல்ல பாம்பு தான், பெரிய பாம்பு.
அதை உடைக்க வந்து கையில் போட்டு போட முடியல.
ஓடு ஓடு ஓடு, வீட்டு பக்கம் ஓடு.
இங்கே வரைக்கும்
ம், சூப்பர்ண்ணே. ஓகேவா?